மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கப்பலூரில் தனது கணவர் சரத்குமார் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் தீவிர பரப்புரை மேற்கொண்ட அவர், அங்கு கூடியிருந்த மக்கள் மத்தியில் கிழக்கு சீமையிலே படத்தின் விருமாயி கதாபாத்திரம் வசனத்தை சொல்லி மடியேந்தி வாக்கு சேகரித்தார்.
வந்து இப்படி இருங்க மாமா பிடிங்க, இந்த மாதிரி பிடிச்சு கேட்டேன். நான் எல்லாமே உங்களுக்காக கொடுத்தேன், இனிமே எனக்கிட்ட இந்த உசுறு மட்டும்தான் இருக்கு, உங்களுக்கு நான் கொடுக்கறேன்.
நெல்லை ராதாபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து கட்சியின் தமிழக இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி பிரச்சாரம் மேற்கொண்டார். தொடர்ந்து தண்டையார்குளம் பகுதியில் பாஜக மூத்த தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தனித்தே 370 இடங்களில் வெற்றி பெறும் என்று சுதாகர் ரெட்டி கூறினார். பாஜக தேசத்தை முதன்மையாக கொண்டு செயல்படுகிறது என்றும் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் தங்களை முதன்மையாக கொண்டு செயல்படுகிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தொகுதியில் உள்ள பிரச்சனைகளை எடுத்துக் கூறி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாப்பாம்பட்டி, இருளப்பட்டி, மருகாலம்பட்டி, பூதநத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், பூதநத்தம் பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய போது தருமபுரியில் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவுவதாகவும் இதனை போக்க காவிரி தருமபுரி உபரிநீர் திட்டத்தை கொண்டுவர பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாகவும் கூறினார்.
உங்க வீட்டு பொண்ணு மாதிரிதான். தாய்மார்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். தண்ணிக்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். தருமபுரி மாவட்டத்துல எங்க போனாலும் தண்ணி பிரச்சனை தான். தினம் குழாயில திறந்தா தண்ணி வரணும். அதை கொடுப்பது ஒரு அரசாங்கத்துடைய கடமை. அது நம்முடைய உரிமை. குடிநீர் என்பது நம்ம உரிமை. நல்ல சுத்தமான நல்ல குடிநீரை நம்ம சாப்பிடணுன்றது அது நம்மளுடைய அடிப்படை உரிமை. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ தண்ணியே வரமாட்டேங்குது. அதனால நிறைய பிரச்சனைகள் இருக்கு. காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம் இருக்கு இல்லையா? காவிரி தருமபுரி உபரி நீர் திட்டம், அந்த திட்டத்தை கொண்டு வந்தா கண்டிப்பா நல்ல தண்ணி கிடைக்கும். அந்த திட்டத்துக்காக 10 வருடமாக மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எத்தனையோ போராட்டம் நடத்திட்டாங்க.
சிவகங்கை தொகுதி எம்பி கார்த்தி சிதம்பரத்தின் பெயரில் இருக்கும் சிதம்பரத்தை எடுத்துவிட்டால் அவரை யாருக்கும் தெரியாது என்று பாஜக வேட்பாளர் தேவநாதன் யாதவ் விமர்சித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலையொட்டி மானாமதுரை பழைய பேருந்து நிலையம் பகுதியில் கடை வியாபாரிகள், பொதுமக்கள் ஆகியோரிடம் வாக்கு சேகரித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் சொந்த அடையாளமின்றி இருக்கிறார் என்றார்.
என் பேர் தேவநாதன் யாதவ் இல்லையா? திருவேங்கடம் தேவநாதன் யாதவ்னு யாருக்கும் தெரியாது, தேவநாதன் யாதவ்னு தெரியும். வெறும் போயிட்டு நான் கூட கார்த்திக் தெரியுமான்னு கேட்டேன், யாருக்குமே தெரியல. கார்த்திக் சிதம்பரம் தெரியுமா கேட்டேன், ஆமாம் இங்கே எம்பியா இருந்தார்ல அப்படின்றாங்க. முதல்ல அவர் யாருன்னே தெரியாது, சொந்த அடையாளமே இல்லை. எத்தனை வயசாச்சு? நியர்லி 45 வயசு இருக்கும் அவருக்கு, குறைஞ்சது இல்லையா? இன்னும் கூட அவருக்கு வந்து கார்த்திக்னு சொன்னால் தெரியுமா? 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 கார்த்தி சிதம்பரம் சொன்னால் தான் தெரியும். அதனால் அவருக்கு பாவம், சின்ன தம்பி திடீர்னு அவங்க அப்பா விட்டுட்டாரு. போன வாட்டி மிகப்பெரிய அலையில் ஜெயிச்சுட்டு வந்துட்டாருங்க.
பீகார் முன்னாள் துணை முதலமைச்சரும் பாஜகவின் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுஷில்குமார் மோடி கடந்த 6 மாதங்களாக புற்றுநோய் பாதிப்பால் அவதிப்பட்டு வருவதாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். வரும் மக்களவைத் தேர்தலில் பிரச்சாரத்தில் ஈடுபடவோ போட்டியிடவோ முடியாது என்றும் சுஷில்குமார் மோடி பதிவில் கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலுக்காக பாஜகவால் அமைக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை குழுவில் சுஷில்குமார் மோடி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குத்துச்சண்டை வீரரும் அரசியல்வாதியுமான விஜேந்தர் சிங் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்துள்ளார். 2019 காங்கிரஸ் கட்சியில் இணைந்த விஜயேந்திர சிங் தெற்கு டெல்லி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தொடர்ந்து விவசாயிகள் போராட்டம், பெண் மல்யுத்த வீராங்கனைகள் நடத்திய போராட்டத்தில் பங்கேற்பு ஆதரவு தெரிவித்து வந்த விஜேந்தர் மதுரா தொகுதியில் பாஜக எம்பி ஹேம மாலினியை எதிர்த்து போட்டியிடுவார் என கூறப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக பாஜகவில் இணைந்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.